ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். அந்த பக்கத்தில் என்னென்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொய்யா, மாதுளை, சப்போட்டா, அப்புறம் வந்து இந்த மாதிரி பழ செடிகள் நிறையா வச்சுருக்கோம்.
அது பேசுவோம்
இந்த டைம் வந்து ஆடிப்பட்டுன்றதுனால எல்லாருமே வந்து உழவு உழவு போட்டாங்க.
ஆ விடு.
உழவு போட்டதுனால அந்த நம்ம காட்டுக்கு அதிகமான குருவிகள் வருது. அதுக்கு தீவனத்தை தேடி தீவனமே இல்லாதனால நம்ம தான் என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு பாட்டிலை எடுத்து அறுத்து அதை வந்து கம்பியை கோர்த்து கட்டி அதுக்கான தீவனத்தை நம்ம போட்டுட்ருக்கோம்.
இந்த ஈக்குவல் டாட்டா இருக்கு, அதை அமைக்கி விடணுமா? என்ன பார்த்து பறையா பறையா
அரிசி தான் நம்ம இப்போ இப்போதைக்கு அரிசி தான் நம்மகிட்ட கிடச்சிச்சு, அதுதான் போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்து அதை கட் பண்ணி கொய்யாச்செடியில் கட்டி அதில் வந்து நம்ம வந்து அரிசியை வந்து போட்டு வச்சுருக்கோம். இப்போதைக்கு நம்மகிட்ட கிடச்சது வந்து அரிசி தான் கிடச்சிச்சு. ஆடிப்பட்டதுனால வந்து காற்று ஓவராக இருக்குது, அதனால் உங்களுக்கு சரியாக கேட்குமா என்னன்னு தெரியலை.
சரி சரி சரி. இரு, நல்லா போகாம
இப்போதைக்கு நம்ம வந்து அரிசி தான் நம்ம நம்மகிட்ட கிடச்சிச்சு, அரிசி தான் போட்டுட்ருக்கோம். இனிமேல் நம்ம வந்து குருவி அதிகமாக வர்றதை பார்த்துட்டு நம்ம வேறு ஏதாவது வாங்கி போடணும்னா வாங்கி போடலாம்.
குருவி வருமா அப்படி?
கம்பு, சோளம் இதெல்லாம் கிடச்சிச்சுன்னா நம்ம வாங்கி போட்டு அது வர்றதை பொறுத்து நம்ம போடுவோம். இப்போதைக்கு நம்ம வந்து பிளாஸ்டிக் பாலை கட் பண்ணி அதை வந்து மரத்தில் கட்டி வச்சுருக்கோம்.
நீ எதுக்கு எங்களை
கட்டிட்டு அரிசி தீவனத்தை நீ போட்டுடலாம்.
என்ன வேலை பார்க்குற?
நம்ம வீடு வந்து காட்டுக்குள்ளே தான் கட்டியிருக்கோம். காட்டு பக்கத்தில் தான் நம்ம வந்து கொய்யா செடி, மாதுளை, சப்போட்டா, சீத்தாப்பழம் எல்லா மரமும் நம்ம வச்சுருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம வீட்டு பக்கத்தில் தான் அதிகமான செடிகள் இருக்குது. மற்ற எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே வந்து உழவு போட்டாங்க. ஆடிப்பட்டன்றதுனால உழவு போட்டு காடை சுத்தப்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போதைக்கு வந்து எதுவுமே கிடையாது. அதனால தான் நம்ம தோட்டத்தை தேடி நிறையா குருவிகள் வந்து அப்பப்போ வரும். அப்பா தான் பார்த்துட்டு அஞ்சாறு அரிசி இருந்தால் எடுத்து போடுறான்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்னா பிளாஸ்டிக் சாக்கை விரித்து அதே மேலே அரிசியை போட்டிருந்தோம். அந்த காற்றுக்கு எல்லாமே வந்து மண்ணில் பூராமே கீழே விழுந்துருச்சு. அதனால இந்த டைம் என்ன பண்ணியிருக்கோம்னா பிளாஸ்டிக் பாட்டிலில் எடுத்து வாட்டர் பாட்டில் எடுத்து அதை கட் பண்ணி மரச்செடியில் கட்டி இப்போதைக்கு அரிசியை போட்டிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த டிராக்டர் ஒரு தூணமாக போயிட்டுருக்கு, உழவு போடுறதுக்கு தான் போயிட்டுருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கொய்யா தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இப்போ இங்கே பாருங்க, கொய்யாக்காய், மாதுளம், கொய்யாக்காய், மறுபடியும் கொய்யாக்காய் செடி ஒரு அஞ்சு ஆறு இருக்கு. இவங்களை மட்டும் காட்டிக்காத, நல்லா காட்டு. அதுக்கப்புறம் தென்னை செடியெல்லாம் இருக்கு, அகத்தியெல்லாம் இருக்கு. அகத்தி எங்க இருக்கு? இங்க பாருங்க, எல்லா பேரும் காடை உழுந்துட்டு போட்டுட்டு அதுக்கு அதுக்கு டக்குனு மழை பெய்யணும்னு சொல்லி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா அவங்க அப்பா உள்ள உள்ள இருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வாதாம் பருப்பு கண்டு, கொய்யா கண்டு, இது வந்து சப்போட்டா, பக்கத்தில் இருக்கிறது வந்து மாதுளம்பழம் கண்டு வச்சுருக்கோம்.
இப்போ வந்து நாங்கள் சப்போட்டா, மாதுளம்பழம் எல்லா செடிகளும் பார்க்க வந்திருக்கோம்.
இங்கே வந்து கொய்யா கொய்யா வச்சுருக்கோம். கொய்யா பக்கத்தில்
இதுக்கு வந்து குருவிக்கு வந்து கூடு இது அரிசி வச்சுருக்கோம்.
அரிசி வச்சுருக்கோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து இலையெல்லாம் இருந்துச்சு, புறாத்தையும் புறாத்தையும் பறித்து கீழே போட்டு நம்ம வந்து அரிசி வச்சுருக்கோம்.
பிடுங்கி விட்டோம்.
குருவி வந்து நிறையா வருது, அதனால தான் இன்றைக்கி அரிசி போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு நல்லா சாப்பிட்டு
தின்னுதான்னு பார்த்துட்டு நாளைக்கு சோளம் கம்பு போடுவோம்.
நல்லா எப்படி சாப்பிடுதுன்னு பார்த்துட்டு சோளம் கம்பு,
ஆ நாளைக்கு நல்லா சோளம் கம்பு எல்லாமே வாங்கிட்டு வந்து போடுவோம்.
ஆமாம், நம்மகிட்ட தேனி பெட்டியும் இருக்குது.
இதுதான் தேனி பட்டி. இது வந்து தேன் வளர்க்குறாங்க, அதனால கடிக்காது. நீங்களும் வீட்டிலேயே தேன் வளர்த்து பாருங்க, உங்களுக்கு கடிக்காது. இது வந்து
இதுலேயுமே நம்ம அரிசி நிறையாவே போட்டு வச்சுருக்கோம்.
இதுலேயும் நம்ம அரிசி நிறையா போட்டு வச்சுருக்கோம். அது வந்து தின்னுதான் நாளைக்கு பார்ப்போம்.
அது.
இதுல போட்டு வச்சிருக்கோம். ரெண்டுமே ஒரே தானே. இதுலயும் போட்டிருக்கோம் நாங்க. இதுலயும் போட்டிருக்கோம். இதுலயும் இந்த
நிறைய.
வேண்டாம் தின்னு பாருங்க. வாங்க பக்கத்து.